கோடான கோடி மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்புப்பா. நம்ம கள்ளப்பட்டி மலைராமன் சாமி திருவுருவச் சிலையை நமக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து மலையே சீதனமா கொடுத்த
நம்ம தாய் வழி வம்சமான நல்லுத்தவன்பட்டி வெள்ளப்பண்ணத்தவர் என்கிற துரை வெள்ளப்பண்ணத்தவர் வம்சாவளிகள்
48 நாட்கள் பூஜை செய்து மலையராமன் திருவுருவ சிலையை நம்ம கள்ளப்பட்டி மூன்று தேவர்கள் மற்றும் பங்காளிகள் முன்னிலையில் கொண்டு வந்து மந்தையில வச்சிருக்காங்கப்பா. அதனால எட்டு நாட்டு மக்களும் மாமன் மைத்துனர்களும் அங்காளி பங்காளிகளும் வரும் புதன்கிழமை வரைக்கும் கோவில் சிலையானது கள்ளப்பட்டியில் மந்தையில வச்சிருப்பாங்க. அனைத்து மக்களும் வந்து அருள் பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம்ப்பா. அது மட்டும் இல்லாம வார வியாழக்கிழமை காலையில 6 மணிக்கு மேல மலைராமன் சிலையை மலை உச்சி கொண்டு செல்ல போறாங்கப்பா. எல்லா மக்களும் இந்த திருவிழாவில கலந்துக்கிட்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு
வேப்பனுத்து கள்ளப்பட்டி நாட்டின்
சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.